சர்வதேச அளவில் பங்கு சந்தை தங்கத்தில் செய்த முதலீடுகளை விட டிஜிட்டல் கரன்சியாக பிட்காயினில் செய்த முதலீடு பெரிய லாபம் ஈட்டி தந்துள்ளது. குறிப்பாக அமெரிக்க அதிபரான டொனால்டு ட்ரம்ப் தேர்வு செய்யப்பட்ட பிறகு பிட்காயின் மதிப்பு ஒரு லட்சம் டாலராக, அதாவது இந்திய மதிப்பில் எண்பத்தி ஐந்து லட்சம் உச்சமடைந்துள்ளது. ஆரம்ப கட்டத்தில் பிட்காயில் முதலீடு செய்தவர்கள் இன்று பல கோடிக்கு அதிபதியாக மாறியுள்ளனர். ஆனால் ஐடி ஊழியர் ஒருவர் பத்தாயிரம் பிட்காயின் கொடுத்து பீசா வாங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதி லாஸ்லோ ஹான்ஸ்லோ என்ற அமெரிக்காவைச் சேர்ந்த ஐடி ஊழியர் பிட்காயின் தொடர்பான ஃபார்ம் ஒன்றில் இரண்டு பெரிய சைஸ் பீசா வழங்கினால் பத்தாயிரம் பிட்காயின் அளிப்பதாக கூறியுள்ளார். யாரும் இந்த கோரிக்கையை ஏற்காத போது நான் வழங்கும் பிட்காயின் அளவு குறைவாக உள்ளதா என்று மற்றொரு பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். நான்கு நாட்களாக யாரும் முன்வராத நிலையில் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று பத்தொன்பது வயது கல்லூரி மாணவனான ஜெர்மி என்பவர் இதற்கு சம்மதித்து பத்தாயிரம் பிட்காயினுக்கு இரண்டு பீசாக்களை வாங்கியுள்ளார். பீசா வாங்கிய பிறகு தன்னுடைய குழந்தைகளுடன் உள்ள படத்தை பதிவிட்டுள்ளார். அப்போது பிட்காயின் மதிப்பு வெறும் நாற்பத்தி ஒரு அமெரிக்க டாலர் மட்டுமே. பல ஆண்டுகள் கழித்து இந்த பரிவர்த்தனை செய்தது குறித்து வருத்தத்துடன் பதிவிட்டுள்ளார். இப்போது பிட்காயின் மூலம் நிகழ்ந்த முதல் வணிகம். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி இரண்டாம் தேதியை பிட்காயின் ஆர்வலர்கள் பிட்காயின் பீசா தினமாக அனுசரிக்கின்றனர். பத்தாயிரம் பிட்காயின் செலுத்தி பீசா வாங்காமல் இருந்திருந்தால் இன்று லாஸ்லோ ஏறத்தாழ எட்டாயிரம் கோடிக்கு அதிபராக இருப்பார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.